சாந்தி.
हिम्मत
தைரியம் என்ற வார்த்தையின் ஆழத்தில் செல்வோம்.
की गहराई में जाएंगे।
தைரியம் மற்றும் பகவானின் உதவி இரண்டிற்கும் ஆழமான தொடர்பு உள்ளது.
शब्द एक हिम्मत है,
நேர்மை, தைரியம் மற்றும் நம்பிக்கை.
हिम्मत और भगवान की मदद का
எனக்கு தைரியம் இல்லை, ஆனால் நேர்மையாக இருக்கிறேன் என்றால் இறைவனின் உதவியை அடைய முடியாது.
डीप कनेक्शन है।
பகவான் பாக்கியத்தை வழங்கக்கூடிய தந்தையாக இருக்கின்றார்.
सच्चाई, हिम्मत और विश्वास।
அவர் குழந்தைகளுக்குள் தைரியம், ஊக்கம் மற்றும் உற்சாகத்தை கொடுத்திருக்கின்றார்.
मेरे हिम्मत नहीं है, सच्ची हूँ, हिम्मत नहीं है तो मैं भगवान की मदद नहीं ले सकती।
அவர் கூறுகிறார், குழந்தைகளே, என்ன செய்ய வேண்டுமோ இப்போதே செய்துவிடுங்கள்.
भगवान ने भाग्य विधाता बाप ने उत्साह दिलाया है, बच्चे जो करना है तुम करो,
நாளை மீது நம்பிக்கை இல்லை. எப்படி செய்வது என்று கேட்டால் அதற்கு அவர் கூறுகின்றார், நீங்கள்தான் செய்யப் போகின்றீர்கள், நான் உங்களை செய்ய வைப்பேன்.
कल पर भरोसा नहीं है।
இப்படியெல்லாம் பகவானுடைய வார்த்தைகள் நிறைய இருக்கின்றன.
कैसे करेंगे? भगवान कहते हैं तुम करोगे, मैं कराऊंगा।
தைரியம் அந்த அளவு காரியங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. என்னிடம் அநேகர் கேட்கின்றார்கள், நான் சாட்சியாகி பார்க்கவும் செய்கின்றேன்.
तो ऐसे ऐसे भगवान के बोल है। तो हिम्मत इतनी काम करती आ रही है।
அதாவது உங்களுக்கு இவ்வளவு தைரியம் எங்கிருந்து வந்தது என்று கேட்கிறார்கள்.
मैं करते भी है, साक्षियों को तो देखती भी हूँ।
அதற்கு நான் கூறுகின்றேன்,
इतनी हिम्मत कहाँ से आई?
தைரியம் பகவானிடமிருந்து எனக்கு கிடைத்தது. நான் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், எனவே கடவுளும் எனக்கு உதவி செய்கின்றார்.
भगवान से आई है, पर भगवान मैंने अपन में विश्वास रखा है।
omshanti.